என் தங்கப்பிள்ளையே, திங்கள் கிழமையினுடைய வெற்றி விடியலில் ராஜயோகத்தை கொண்டு உன் வீட்டு வாசலில் நிற்கிறாள் உன் தாயானவள் இந்த வராகி. என் குழந்தையே, என்ன நடக்கும் என்றும் ஏது நடக்கும் என்றும் நீ எண்ணி பதற வேண்டிய காலங்கள் முடிந்து விட்டது. நடப்பது அத்தனையும் நன்மைக்குத்தான் என்று நீ உணர வேண்டிய நேரம் வந்து விட்டது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லா நிலைகளையும் சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம் இது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் பிள்ளை மனமுடைந்து பதறாமல் உனக்காக நான் வருகின்ற இந்த காலத்தை உணர்ந்து கொண்டு நீ நல்லபடியாக வாழ்ந்திருந்தாயானால் அது போதுமல்லவா? நம்மை தேடி வருகின்ற தெய்வம் நமக்காக இத்தனை விஷயங்களை செய்யும் பொழுது அவர்களுக்காக நாமும் எதையாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஒருவருக்குள் வரும் என்றால் நிச்சயமாக அவர்களால் இந்த வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியும் என்பதனை மறக்கக்கூடாது. எந்த விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக தெளிவுபடுத்த முடியும் என்பதனை மறக்கக்கூடாது. என்னவாகும் என்று எண்ணி எண்ணி கலங்கிய நேரங்கள் எல்லாம் முடிந்து போனது. இனி நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்ற சிந்தனையும் உனக்குள் வர தொடங்கியது. நீ என்ன நினைத்தாலும் ஏது நினைத்தாலும் உனக்காக நான் கொடுக்கும் எல்லாவற்றையும் சர்வ நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் நேரம் வந்து விட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. எது உன் வாழ்க்கையை என்னவாக மாற்றியது என்று நினைத்து பதறாமல் இனி உனக்காக நான் இருக்கும் இந்த நேரங்களை நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொண்டாயானால் இதிலிருந்து உன் வெற்றியை நான் எப்பொழுதும் உனக்கு உறுதிப்படுத்தி தந்து கொண்டே இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் ஒவ்வொரு நிலைகளிலும் உனக்கு ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருந்தாலும் இனி உனக்கு நான் சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இருந்தும் உன்னுடைய வாழ்க்கை பாடத்தை நீ சரியாக கற்றுக்கொள்வாய். முடிந்தது எல்லாமும் முடிந்ததாகவே இருக்கட்டுமே. இனி நடக்கக்கூடியது ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை நீ எந்த சூழ்நிலையிலும் விட்டு விடாதே. உனக்காக யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் உன் தாயானவள் நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த நிலை வந்தாலும் வந்த நிலையை மறக்கக்கூடாது என்று சொல்வது போலத்தான் எப்பேற்பட்ட காயங்களை என் பிள்ளை நீ கடந்து வந்திருக்கிறாய். இதுவெல்லாம் ஒரு விஷயமே இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். இதுவெல்லாம் ஒரு கஷ்டமே இல்லை என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொள்.
எதிர்பாராத பல சம்பவங்களை நாம் கடந்து வந்தோம். எதிர்பாராத பல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நாம் தாண்டி வந்தோம். இனிமேல் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையிலும் இருந்தும் நீ மீண்டு வரும் நேரம் இது என்பதனை நீ மறக்காதே. நல்லதை எடுத்துச் சொல்லும் காலம், நன்மைகளை உணர்த்தி சொல்லும் காலம், முன்னின்று என்னாலும் எதை எதையும் தாண்டி உன்னால் அத்தனை சந்தோஷங்களையும் பெறக்கூடிய காலம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருப்பதை உனக்கு நம்பிக்கையோடு எடுத்துச் சொல்லும் நேரம், நான் இருப்பதை உனக்கு மிகப்பெரிய வெற்றியோடு உனக்கு எடுத்துச் சொல்லும் நேரம். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது என்பதனை மறந்து விடாதே. சூழ்நிலைகள் உன்னை என்னவாகவும் மாற்றி இருக்கலாம். இந்த வாழ்க்கை உனக்கு எதையும் கொடுத்து உன்னை வேதனைப்படுத்தி இருக்கலாம். இனிமேலாவது நாமாக நின்று நமக்கானவைகளை சரியாக பெற்றுக்கொள்ள துணியும் இந்த காலத்தை எந்த நிலையிலும் விட்டுவிடக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நடந்து முடிந்தது எல்லாமும் இனி எப்பொழுதும் உனக்கு துன்பத்தை கொடுத்திடாத நிலை. ஏனென்றால் உன்னால் முடியும் என்பதனை நீயே உணர்ந்து கொண்டால் அது போதும். நீ நினைத்தால் இங்கு முடியாத காரியம் என்று எதுவும் கிடையாது. நீ நினைத்தால் இங்கு சாதிக்க முடியாதது என்று எந்த விஷயமும் இல்லை. அதனால் எதையுமே முன்னின்று என் பிள்ளை நீ கவனமாக நடத்தி கொண்டால் அது போதும். முன்னின்று உன் வெற்றியை நீ உறுதிப்படுத்தினால் அது போதும். இனிமேல் நான் இருக்கும் இந்த நிலையில் நீ உன்னை நல்லபடியாக உணர்ந்து கொண்டு உனக்கான மகிழ்ச்சியை நீ தெளிவாக பெற்றுக்கொள்ளும் இந்த நேரத்தை நீ எக்காலத்திலும் தொலைக்காதே. யார் இருக்கிறார்கள் இல்லை என்பதனை எல்லாம் தாண்டி இருக்கின்ற எல்லா விஷயங்களும் நமக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இருக்கும் நேரங்களை என்ன நடக்கிறது என்பதனை நீ தெளிவாக உணர்ந்து புரிந்து அதற்கு தகுந்தாற் போல வாழ வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி இனி உனக்காக எதையும் தெளிவுபட எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் நீ அத்தனையையும் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அத்தனை நிலையிலும் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் காலம் எப்பொழுதும் நீ ஆசைப்படுவது எல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்கும் காலம் என்பதனை நீ மறக்க கூடாதல்லவா? தெய்வத்தின் அன்பு உனக்கு கிடைக்கும் இந்த நேரங்கள் உன்னுடைய வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தின் உச்சங்கள் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
யாரும் எதையும் சொன்னாலும், யார் எந்த விஷயத்தை உன் முன்னால் நின்று உன்னை அவமானப்படுத்த துடித்தாலும் உனக்கென நான் வருவேன். உன்னை இந்த நிலையிலிருந்து நான் நிச்சயமாக மீட்டெடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நிச்சயமாக இதிலிருந்து உன்னை நான் மீட்டு கொண்டு வருவேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து இனிமேல் கலங்க வேண்டாம். உனக்கு நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நினைத்து என் பிள்ளை நீ எல்லா நிலைகளையும் சரியாக உணர்ந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதும் போல நான் இருந்து உன்னை வழிநடத்தும் இந்த காலம் இனி உனக்கு அத்தனை அதிர்ஷ்டங்களையும் கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையற்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ கலங்கிய பொழுதெல்லாம் சுற்றி இருந்து அதை வேடிக்கை பார்த்த மனிதர்களும் இங்கு உண்டு. சுற்றி இருந்து நீ பட்ட பிரச்சனைகளை எல்லாம் பார்த்து இது இவர்களுக்கு தேவைதான் என்று சொன்னவர்களும் இங்கு உண்டு என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு எதையும் எதிர்பார்க்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா நிலைகளிலும் அதிர்ஷ்டங்களை கொண்டு கொடுக்கும் அல்லவா? நீ இருந்து பெற்றது என்னாலும் எப்பொழுதும் உன்னை மேன்மைப்படுத்தும் அல்லவா? காலம் எல்லாவற்றிற்குமான பலனை கொடுக்கும் நேரம். இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல வாழ்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எந்த நிலையிலும் நாம் நல்ல நிலையை எதிர்கொள்ளும் பொழுது அதிலிருந்து நீ உன்னுடைய சந்தோஷத்தை முன்னிறுத்தி வெற்றி பெற்றாயானால் அதை நீ எப்பொழுதும் தெளிவுபட ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரமாக மாறிவிடும். வராகி என்பவள் உன்னை சூழ்ந்து நின்று உனக்கு கொடுக்கும் இந்த நிலைகளை நீ சற்று உன்னிப்பாக கவனித்து பார். உனக்கே புரியும் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று. அம்மா என்ன காரணத்திற்காக இதையெல்லாம் நமக்கு எடுத்துச் சொல்கிறாள் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எதையுமே நாம் எந்த பார்வையில் பார்க்கிறோம் என்பதை பொறுத்துதான் அதில் ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு நடக்கும். எந்த நிலைகளில் இதையெல்லாம் நாம் எதிர்கொள்கிறோம் என்பதை பொறுத்து ஒவ்வொன்றும் நமக்கு மாற்றங்களை தரும். அதுபோல உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாக இருந்துவிட்ட பிறகு இனிமேல் உனக்குள் எந்த பதற்றங்களும் வேண்டாம். இனிமேல் உனக்குள் எந்த குழப்பங்களும் வேண்டாம். உனக்காக நான் சொல்வது போல அத்தனை நிலைகளிலும் என் பிள்ளை நீ கவனமாக உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்காக எப்பொழுதும் போல உன்னை ராஜயோகத்தை நோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கும் நேரங்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? தெளிவில்லாத விஷயங்களை எல்லாம் நோக்கி என் பிள்ளை வாழ்க்கையில் பல அவமானங்களை கடந்து நீ சாதிக்க துடிக்கும் இந்த நேரம் உன்னுடைய சாதனைக்கு நான் ஒத்துழைப்பு கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. உன்னுடைய எண்ணங்களுக்கு நான் உயிரூட்டம் கொடுப்பேன் என்பதனையும் நீ மறந்து விடாதே. எப்படி இருந்தாலும் இந்த நிலை மாறும் என்ற நம்பிக்கை உனக்குள் வேண்டும். எப்படிப்பட்ட கஷ்டங்களை தாண்டி வந்தாலும் இந்த நிலையில் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இருந்து சிந்திக்கும் இந்த சிந்தனைகள் எல்லாமுமே நமக்கு தெளிவினை கொடுக்கும் என்பதனை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சட்டென்று எதையும் புரிந்து வாழ்க்கையை வாழ்ந்திட துடிக்கும் இந்த நேரம் நமக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா விஷயங்களும் நமக்கு தெளிவாகவே கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஆச்சரியங்களை வாழ்க்கை கொடுத்து கொண்டிருக்கும் இந்த நேரம் உனக்கு அதிர்ஷ்டத்தையும் நான் கொடுப்பேன். உன்னை சுற்றி வந்து பல நன்மைகளையும் நான் உனக்கு கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எது நடந்தாலும் என்னவாக இருந்தாலும் இந்த நிலை மாறும் பொழுது உனக்கே உன் வாழ்க்கையின் மீது நம்பிக்கை வந்துவிடும். இந்த நிலை மாறும் பொழுது உன் மீது உனக்கிருக்கின்ற மரியாதை இன்னமும் அதிகமாகும். முதலில் நீ உன்னை யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் எது முடியும் எது முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று உனக்கு தெரியும். சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். இதுபோல நேரங்களை எல்லாம் என்னவென்று உருவாக்கி கொடுக்கும் இந்த காலம் என் பிள்ளைக்கு பல ஆச்சரியங்களை தரக்கூடிய நேரமாக மாறி இருக்கிறதல்லவா? உன்னை சுற்றி நான் வந்து உன் முன்னால் தரக்கூடிய எல்லாவற்றையும் இனிமேல் என் பிள்ளை கைவிட்டு விடாமல் எந்த நேரத்திலும் உனதாக நீ முயற்சி செய்து கொண்டே இரு. நிச்சயமாக என்றுமே உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். எந்த நிலையிலும் உனக்கு வெற்றி பிறக்கும் என்பதனை நீ எப்பொழுதும் தெளிவில் கொண்டாலே அது போதும். என் குழந்தையே, நல்லதை உருவாக்கி கொடுக்கவும் நல்ல விஷயத்தை உனக்கு கண்முன்னால் நடத்தி கொடுக்கவும் யார் உன்னை தேடி வந்து எப்படிப்பட்ட நிலைகளில் உன்னை காயப்படுத்தினாலும் உன் மீது அன்பு கொண்டவள் உன் தாய் உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டெடுக்க நான் எப்பொழுதும் உன்னோடு இருப்பேன் என்பதனை நீ மறக்காமல் இருந்தாலே போதும்.
பல சூழ்ச்சிகள் உன்னை எப்படியெல்லாம் காயப்படுத்தி உன் கண்ணீரை காண ரசித்தது என்பதனையும் நான் அறிவேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அம்மா அவ்வளவு சுலபமாகவெல்லாம் என் பிள்ளையை நட்டாற்றில் நான் விட்டுவிட மாட்டேன். அவ்வளவு எளிதாக உன்னை துன்பங்களை தாங்க நான் அனுமதி கொடுக்க மாட்டேன். இனி நடந்து முடிந்தது உனக்கு நல்லதை தரும்போது இதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நம்பிக்கையோடு நீ வாழ்ந்து காட்டினால் அதுவே போதும். இந்த நேரம் உனக்காக நான் இருப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டால் அந்த இடத்தில் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா உண்மைகளையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொண்டிடுவாய். முடியாது என்று கைவிட்ட விஷயத்தை கூட என் பிள்ளை நீ நடத்த தொடங்கி விடுவாய். அதுதானே ராஜயோகம், அதுதானே உனக்கான நல்ல நேரம். இந்த வாழ்க்கையை நீ என்னவென்றும் ஏதுவென்றும் எப்பொழுதும் புரிந்து கொள்ளும் இந்த நிலையை இனிமேல் நீ கட்டாயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. வாழ்க்கையில் நீ சந்தித்த பல விஷயங்கள் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தச் செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பல விஷயங்கள் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது அதிசயங்கள் நடக்கும் பொழுதும் இனிமேலும் என் பிள்ளை எதற்கும் நீ பதறாமல் இருந்து விட்டாலே அது போதுமல்லவா? சந்தோஷத்தை நான் உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் வெற்றியை என் பிள்ளை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய். எது நடந்தாலும் நான் இருப்பேன் என்பதும் உனக்கு நிச்சயமாக தெரிந்துவிடும். பல அதிர்ஷ்டத்தை என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் கண்கூடாக கண்டு கொள்வாய். உனக்காக நான் சொல்லும் இந்த நேரங்கள் உனக்கு வெற்றியை இனி உன் வசமாக்கி கொடுக்கும்படி உன்னை சந்தோஷப்படுத்தும். ஆனந்தம் உன் வாழ்க்கையில் தாண்டவமாடும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். எதை கடந்தும் எதையும் உணர்ந்தும் இந்த வாழ்க்கையில் இனிமேல் நீ பேரானந்தம் கொண்டு வாழத் தொடங்கி இருந்தாயானால் அதுவே உனக்கு போதுமல்லவா? என் பிள்ளை, இனிமேல் எந்த காலத்திலும் எதையும் எண்ணி நீ வருந்தாதே. எதையும் யோசித்து என் பிள்ளை நீ கதிகலங்கி நிற்காதே. உன் முன்னால் நான் இருக்கும் இந்த நிலைகளை எல்லாம் நீ தெரிந்து புரிந்து கொண்டு அது உனக்கு நல்லதை உருவாக்கி கொடுக்கும் இந்த நேரங்களை விட்டு விடாமல் என் பிள்ளை நீ சந்தோஷமாக இருந்து விட்டால் அது போதும். சந்தோஷத்தை என்னவென்று நாம் ஏற்படுத்தி தந்து விட்டோமானால் அது போதும். என் குழந்தையே, எப்பாடுபட்டாவது இந்த வாழ்க்கையில் ஒரு நிலையை நாம் அடையும் இந்த காலத்தை நீ நிச்சயமாக பேரானந்தம் கொள்ள வேண்டும். மிகப்பெரிய மகிழ்ச்சிக்குள் உன்னை நீ நிச்சயமாக கொண்டு வந்து நிறுத்த வேண்டும்.
எதையுமே அவ்வளவு எளிதாக நினைத்து என் பிள்ளை நீ கலங்காதே. ஏனென்றால் கடினமான விஷயங்கள் கூட உனக்கு சில பாடங்களை கற்றுக் கொடுக்கும் பொழுது அதில் கடினம் என்ற ஒன்றை நாம் வைக்கத்தானே வேண்டும். அதை என்னவென்று உனக்கு சொல்லத்தானே வேண்டும். இல்லை என்றால் என் பிள்ளை இதையெல்லாம் நீ உன்னுடைய வாழ்க்கையில் பின்னாளில் நடக்கும் பொழுது தாண்ட முடியாமலும் இதை கடக்க முடியாமலும் மிகுந்த வேதனைக்கு நீ ஆளாகி நிற்பாய் என்பதனை நீ மறக்காதே. இன்றோடு உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். உன்னை தேடும் விஷயங்கள் உனக்கு ஆச்சரியங்களை உருவாக்கி கொடுக்கும் விஷயங்கள் என்பதனை நீ மறக்காதே. இன்றோடு உன்னை எப்பொழுதும் நான் அன்போடு அரவணைக்க தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே அது உன் வாழ்நாள் முழுமைக்கும் உன்னை மேன்மைப்படுத்தி உன்னை சந்தோஷப்படுத்தி பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இத்தனை நிலையிலும் உனக்காக யார் இருக்கிறார்கள் இல்லை என்று நீ யோசித்து பார். இந்த தெய்வம் நிச்சயமாக உன் கண் முன்னால் வந்து நிற்பேன். நான் நேரடியாக உன் முன்னால் வந்து நிற்கவில்லை என்றாலும் ஏதாவது ஒரு வகையில் உன் முன்னால் நின்று நான் இருப்பதை உனக்கு உணர்த்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உனக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? நேற்று என் பிள்ளை ஒன்றின் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். தெய்வம் இருக்கிறது என்று அந்த பிள்ளை தன் வாயால் சொன்ன அந்த விஷயம் உனக்கு புரியும்படியே நடந்ததை சொல்கின்றேன். ஒரு முக்கியமான நிகழ்வு. ஒரு மிகப்பெரிய மனிதரை சந்திக்க என் பிள்ளை சென்றிருக்கிறது. அந்த இடத்தில் வரிசையில் அமர வைத்து அவர்களை அனுப்புகிறார்கள். என் பிள்ளைக்கு ஆசை, அந்த மனிதரை சந்திக்கும் பொழுது அவரோடு நின்று எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை எல்லாம் தனக்கு நிச்சயமாக பார்க்க வேண்டும் என்று. அப்படி அந்த விஷயத்தை அங்கு நடத்தி கொண்டிருக்கும் பொழுது என் பிள்ளையினுடைய வரிசை எண் 3ஆக இருக்கிறது. முதல் நாள் 3 என்ற வரிசையில் இருந்த பிள்ளையை அடுத்த நாள் 4 என்ற வரிசையில் மாற்றி விடுகிறார்கள். அது பிள்ளைக்கு ஏகப்பட்ட வருத்தம். அது என்ன, 3வது வரிசையில் இருந்த என்னை 4வது வரிசையில் இவர்கள் மாற்றிவிட்டார்களே என்று. ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? அவர்கள் அந்த புகைப்படத்தை எடுத்து கொண்டிருக்கும் நேரத்தில் அங்கு 3வது வந்த நபரை பற்றி அவர்கள் எந்த தொலைக்காட்சிகளிலும் எந்த செய்திகளிலும் காண்பிக்கவே இல்லை. அந்த நேரத்தில் பொதுமக்களை காண்பித்து விட்டார்கள். அடுத்ததாக 4வது வந்த நபரைத்தான் அவர்கள் அங்கே காண்பித்தார்கள். அப்படியானால் என் பிள்ளைக்கு புரிகிறதா? நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று உனக்கு தெரிகிறதா? இது தெய்வம் நடத்துகின்ற விஷயம். இப்படித்தான் இது நடக்கப் போகிறது என்பதனை முன்கூட்டியே தெரிந்து கொண்டதனால்தான் தெய்வம் அந்த பிள்ளைக்கு வரிசையை மாற்றி அமைக்கும் நிலையை கொடுத்திருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நடக்கும் எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் காரணம் உண்டு. நடக்கவில்லை என்று சொல்லி வருந்தாதே. நமக்கு எப்பொழுதும் தெய்வம் ஒரு காரணத்தோடு நடத்துகின்ற விஷயங்கள் எல்லாமும் நம்மை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மேன்மைப்படுத்தும் என்பதனை எப்பொழுதும் என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை மாறும்போது இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு பல மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டு வாழ பழகு. அத்தனையிலும் உன்னுடைய வெற்றியை நீ நிச்சயமாக உணர்த்துவாய். நீ யார் என்று என் பிள்ளை நிரூபிப்பாய். உன்னுடைய யோகம் எங்கே என்று நீ கண்டுபிடித்து விடுவாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.